63 நாயன்மார்கள்ல நான்காவது நாயன்மார் அரிவாட்டாய நாயனார். வேளாளர் குலத்துல பிறந்த இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவருடைய bakthi க்கு சிவபெருமான் எப்படி மெச்சிருக்காரு அப்படின்னு பாக்குறதுக்கு ரொம்பவே வியப்பா இருக்கு. தினமும் வந்து செந்நெல் அரிசியும் தன்னுடைய தோட்டத்துல விளைஞ்ச அந்த கீரை வகைகளையும் சமைச்சு இறைவனுக்கு உணவாக இவர் வந்து படைச்சிட்டு வந்திருக்கிறாரு. தன்னுடைய வறுமை காலகட்டத்திலையும் அதை அவரு நிறுத்தவே இல்லையாம். இவருடைய பக்தியில மெச்சின சிவபெருமான் அவருக்கான உணவையும் அந்த கீரை வகைகள் நன்றாக விளையும் அளவிற்கு அருள் செஞ்சுட்டே வந்திருக்கிறாரு. ஒரு தடவை இவர் வந்து செந்நெல் அரிசியை விளைவிச்சு தன் நிலத்துல விளையிறது எல்லாமே வந்து திருவமுதா, அதாவது அடியார்களுக்கு வந்து அது ஒரு உணவாக போய் சேரணும் அப்படிங்கறதுல ரொம்ப குறிப்பிட்டு இருந்திருக்கிறாரு. அப்படி ஒரு தடவை இவரும் இவருடைய மனைவியும் சிவபெருமானுக்கு உணவை கொடுக்கறதுக்கு போகும்போது தடுமாறி கீழே விழுந்துடுறாரு. இப்படி விழுந்துருச்சா இன்னைக்கு என்னால நைவேத்தியம் செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கழுத்தை கிட்டத்தட்ட அறுத்துக்க வந்து கொஞ்சம் அறுத்துட்டாரு. ஆனா இதை செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசரீரி வருது. அப்படி நீ வந்து தினமும் செஞ்சதன் பலனாக உன்னுடைய உயிர் இன்றைக்கு காப்பாற்றப்படுது, எனக்கு மட்டும் இல்ல sivan அடியார்களுக்கும் நீ நிறைய தொண்டு செஞ்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய உயிரை காத்து இவரும் இவருடைய மனைவியும் நீண்ட காலம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் இவருக்கு அருள் புரிகிறாரு. இதன் மூலமாக பக்திக்கு ஒரு அடையாளமாக விளங்குறாரு 63 நாயன்மார்கள்ல நான்காவது நாயன்மாரான அரிவாட்டாய நாயனார் அப்படின்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. மேலும் பல ஆன்மீக தகவல்களுக்கு திருவருள் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.